அனைத்து நட்புறவுகளுக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிறப்பான நாளை பார்க்க போகிறோம். தேசிய கணித தினம். கணிதம் என்றாலே ரொம்ப கஷ்டம், அது தெரிவதற்கு முடியாது, புரிந்து கொள்வதற்கு முடியாத அளவிற்கு உள்ளது என்று நிறைய மாணவர்கள் என்ன செய்கிறாங்க, கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இன்றைய நாள் ராமானுஜம் என்பவர் பிறந்த தினம். ஏன் இன்று தேசிய கணித தினம் என்று கொண்டாடப்படுகிறோம் என்றால், 2012ஆம் வருடம் அப்போது பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் என்பவர் ராமானுஜரின் 125வது பிறந்த நாளை கொண்டாடும் போது இத்தினம் நமது நாட்டில் கணித தினமாக கொண்டாட வேண்டும். ஏனென்றால் கணிதம் ரொம்ப கஷ்டமானது, அதை எளிதாக அனைவரும் படித்து ராமானுஜர் கண்டுபிடித்த எண்களின் கோட்பாடுகள், மேலும் கணிதத்தில் அதிக செயல்பாடுகளை கொண்டிருக்காங்க. ரீமான் தொடர் மற்றும் பல விரிவான தொடர்களை இன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த அளவிற்கு இன்று ராமானுஜரின் நேரம் அவருடைய கண்டுபிடிப்புகள், அவர் முடிவெளி மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். 1887வது வருடம் நமது தமிழ்நாடு ஈரோட்டில் பிறந்த ஒரு கணித மகான், கண்டுபிடிப்புகள் அளவு இல்லாதது. ஆகவே இந்த நாளில் அவருடைய